அனைவருக்கும் வணக்கம். இந்த ORTHODOX ஃபேமிலியிலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்களே, அவங்க யாருன்னு தெரியுங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற அலும்பு தாங்க முடியலைங்க. நாங்கள் வந்து ORTHODOX ஃபேமிலி, எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அப்பா வந்து வெளியே விட மாட்டார். சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா என்னை வந்து கடைக்கு கூட விட மாட்டார், என்னை வந்து ஸ்கூலுக்கு கூட தனியாக விட மாட்டார். நாங்கள் வந்து ஒரு ஆர்த்தோடாக்ஸாக இருப்போம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்க சீலர்களில் அப்படி இருப்போம் இப்படி இருப்போம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதை விட்டுச்சு. ஃபஸ்ட்டு வாரத்தில் நான் வந்து குழந்த மாதிரி, என்னை குழந்தையில அனுபவிக்கிற எதுவுமே நான் வந்து அனுபவிக்கலை அப்படியெல்லாம் சொல்லி கதை விட்டுச்சு ORTHODOX அர்ச்சனா. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அரைக்கால் டவுசர் மாதிரி ஒரு இதை போட்டுக்கிட்டு கேவலமாக சுற்றிக்கிட்டு இருக்கான் அந்த வீட்டில். பார்க்கவே வந்து கன்றாவதியாக இருக்குது, என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சமீப காலமாகவே இது போட்டிருக்க அந்த உடைகள் பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது. சொல்லவே வந்து நான் கூசுதா அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அவன் பேசும்போது நான் வந்து ORTHODOX ஃபேமிலி, ஆர்த்தோடாக்ஸ்லேருந்து வந்திருக்கிறேன், ORTHODOX மருந்து போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வாயில் வர்றது பூரா பொய். இவங்க அப்பா வந்து வேறு மாதிரி, இவங்க அம்மா வேறு மாதிரி, இது வேறு மாதிரி, சும்மா வாயில் சொல்கிறது பூரா பொய், பிராடு, பித்தலாட்டம் அப்படிங்கிற மாதிரி தான். லைவ்ல நாடக ப்ரமோஷனுக்காக அந்த நாடகத்துடைய ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் உள்ளே வந்திருக்காங்க.
இப்போ இருக்குது.
அந்த ஹீரோவும் சரி அந்த ஹீரோயினும் சரி விசித்ரா மாட்ட போய் வந்து கட்டி பிடிச்சி மம்மி மம்மின்னு சொல்லி அவங்களும் வந்து கூப்பிட்றது வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா வந்து பேசியிருந்தால இந்த மாதிரி பணப்பட்டி எடுத்துகிட்டு போங்க, ஐயோ போச்சே போச்சேன்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீனில் விசித்ராமா வந்து ரொம்பவே சோர்ந்து போய் படுத்திருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் திருப்பி வந்து ரீ எனர்ஜி ஆகி ட்ரெஸ் கீஸ் எல்லாம் மாற்றி நல்ல ஒரு எனர்ஜியாக வந்து விசித்ராமா இருக்காங்க. வெளியே இருந்து யார் வந்தால் கூட அவங்களோட ஃபேவரட் யாராக இருக்குன்னா விசித்ராமா தான் இருக்குது. விசித்ராமாட்ட போய் அவங்க ரெண்டு பேரும் பேசுறது பழகுறது, அது அந்த புள்ள போய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கட்டி பிடிச்சி சூப்பராக அந்த ஹீரோயினும் பண்ணுச்சு. அந்த ஹீரோவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதாக தான் நடந்துக்கிறாரு. பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குது. விசித்ரா தான் மாசு, அர்ச்சனா தூசு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.